thiruvasagam. பூசுவதும் வெண்ணீறு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என்னப்பன் நம்பீரான் எல்லார்க்கும் தானீசன் துன்னம் பெய் கோவணமா கொள்ளுவதும் என்னேடி. மண்ணுகலை துன்னு பொருள் மறை நான்கே வான் சரடாத் தன்னையே கோவணமாய் சாத்தினன் காண் சாழலோ. கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் நாயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடி காண் சாழலோ. அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ. தக்கனையும் மெச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்து தான் என்னேடி. தொக்கண வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங் எச்சனுக்கு மிகை தலைம தருளினன் காண் சாழலோ.
அலரவனும் மாலவனும் அறியாமே அழலுருவாய் நிலமுதற்கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி. நிலமுதற்கீழ் அண்டமுற நின்றில நீள் இருவருந்தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்கான் சாழலோ. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையீட் பாயுமது என்னேடி. சலமுகத்தால் அவன் சடையீட் பாய்ந்திலளேல் தரணியெல்லாம் பிலமுகத்தே புகப்பாய்ந்து பெருங்கேடாஞ்சாளலோ. கோலாலமாகி குரைகடல் வாயன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி. ஆலாலம் உண்டில நீர் அன்றையன் மாலுள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர் காண் சாழலோ. தென்பாலு கந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பாலு கந்தான் பெரும் பித்தன் காணேடி. பெண்பாலு கந்தில நீர் பேதாயிரு நிலத்தோர் விண்பாலி யோகெய்தி வீடுவர் காண் சாழலோ. தானந்தம் மில்லான் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ள தழுத்து வித்தான் காணேடி. ஆனந்த வெள்ள தழுத்து வித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கோர் வான் பொருள் கான் சாழலோ. நங்காயிதெனதவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காளன் தோள்மேலே காதலித்தான் காணேடி. கங்காளம் ஆமாகேள் காலாந்தரத்திருவர் தங்காலம் செய்யத்தரி தனகன் காண் சாழலோ. காணார் புலித்தோல் உடைத்தலையூன் காடுபதி ஆனாலவனுக்கிங் காட்படுவர் ஆரேடி. ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வானாடர் கோவும் வழியடியார் சாழலோ. மலையரையன் பொற்பாவை வாழ்நுதலாள் பெண் திருவை உலகறிய தீவேட்டான் என்னமது என்னேடி. உலகறிய தீவேளா தொழிந்தனீல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்களெல்லாம் கலங்கிடுங்கான் சாழலோ. தேன் புக்க தண்பனை சூழ்தில்லை சிற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலுமது என்னேடி. தான் புக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன் புக்க வேட்காளி கூட்டாங்கான் சாழலோ. கடகரியும் பரிமாவும் தேரும் முகந்தேராதே இடபமுகந்தேறியவா ரெனக்கரிய இயம்பேடி. தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால் காண் சாழலோ.
நன்றாக நால்வர்க்கும் நான் மறையின் உட்பொருளை அன்றாலின் கீழிருந்தங் கரமுறைத்தான் காணேடி. அன்றாலின் கீழிருந்தங் கரமுறைத்தான் ஆயிடினும் கொன்றான் காண் புறமூன்றும் கூட்டோடே சாழலோ. அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பலி திரியும் நம்பனையும் தேவனென்று நண்ணுமது என்னேடி. நம்பனையும் மாமாகேள் நான் மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசாவென் ரேத்தினகான் சாழலோ. சலமுடைய சலந்தரந்தன் உடல் தடிந்த நல்லாளி நலமுடைய நாரணற்கண் அருளியவாறென்னேடி. நலமுடைய நாரணன் தன் நயனமிடந்தரநடிக்கீழ் அலராக இடாளி அருளினன் காண் சாழலோ. அம்பரமாம் புள்ளித்தோல் ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமான் உண்ட சதுர் எனக்கரிய இயம்பேடி. எம்பெருமான் ஏதிடுத்தங் கேதமுது செய்திடினும் தம்பெருமை தானறியா தன்மையன் காண் சாழலோ. அருந்தவரு காலின் கீழ் அறமுதலா நான்கினையும் இருந்தவரு கருளுமது எனக்கரிய இயம்பேடி. அருந்தவரு கரமுதல் நான் கன்றருளி செய்தில நேர் திருந்தவரு குலகியற்கை தெரியான் காண் சாழலோ.